ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் பகுஜன் சமாஜ் எச்சரிக்கை. கூலிப்படையை என்கவுண்டர் செய்ய வேண்டும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் ஆவேசம். குமரி முதல் இமயம் வரை போராட்டம் வெடிக்கும் பகுஜன் சமாஜ் நிர்வாகி. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சியினர் வலியுறுத்தினர். சென்னை மதுரவாயல் பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் சாந்தகுமார் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தின் போது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னால் சதி இருப்பதாகவும் சரணடைந்தவர்கள் உண்மை குற்றவாளிகள் இல்லை எனவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. பிறகு கூட்டத்திற்கு செய்தியாளர்களிடம் பேசிய சாந்தகுமார் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என தெரிவித்தார்.
சாந்தகுமார், நான் திருவள்ளூர் மத்திய மாவட்டத்துடைய செயலாளராக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து மதுரவாயல் பகுதியில் வந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் நினைவேந்தல். தலைவர் மறைந்த எங்கள் சமத்துவ தலைவர், சமத்துவ நாயகர் இன்று படுகொலை போன 5ஆம் தேதி அன்று படுகொலை செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து இங்கே நாம் வந்து எல்லா மாநிலத்திலையும் எல்லா மாவட்டத்திலையும் இந்தியா முழுக்க இங்கே ஆர்ப்பாட்டங்களும் நினைவேந்தல் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து முந்தா நேற்று நினைவஞ்சலி நடந்து முடிந்தது. அதை தொடர்ந்து இங்கே மதுரவாயல் பகுதியில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாங்கள் துவங்கியிருக்கிறோம். இதற்கு நல்ல ஒரு காவல்துறையும் இந்த தமிழக அரசும் மனமுகந்து எங்கள் தலைவர் படுகொலைக்கு உண்மையான குற்றவாளிகளை இங்கே கண்டு அறிய வேண்டும். அவர்களுக்கு தக்க தண்டனை அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கின்றதோ அந்த தக்க தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். வழங்கப்படவில்லை என்றால் இது மாபெரும் புரட்சியாக மாபெரும் இங்கே இமயம் முதல் குமரி வரை இந்த தலித் மக்களுடைய போராட்டம் என்பது ஓயாது. இந்த மக்களை சீண்டி பார்த்து கொண்டே இருக்கின்ற இந்த கேவலமான அரசுகளுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு நீங்க வந்து சிறிய தீக்குச்சி என்று நினைக்கக்கூடிய இந்த தீக்குச்சி இந்த இந்தியா நாட்டையே கொளுத்துவிடும் என்பதை உங்களுக்கு எச்சரித்துக் கொள்கிறேன். தயவு கூர்ந்து இதுல எந்த அமைச்சர் எத்தனை எவ்வளவு பேர் இருந்தாலும் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் இங்க நீங்க வந்து இதுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். இது சாதாரண ஒரு ஆர்ப்பாட்டம் தான். இன்னைக்கு மதுரவாயில் நடந்தது வந்து சில கூட்டம் தான். இது மிகப்பெரிய அளவிலான இந்த கூட்டம் இந்தியா முழுவதும் வெடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். SC/ST commissioner வந்து எல்லாம் பேசியிருக்கிறாரு. அவங்க வந்து என்ன துறையில இருக்காங்க, என்ன என்ன பாபா அம்பேத்கர் எங்களுக்காக என்னென்ன செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு. இந்த மக்களுக்கு அனைத்து மக்களுக்கும் சமத்துவ தலைவர் இன்னைக்கு அனைத்து சாதியினர்களுக்குமே ஒரு தலைவர் பாபா பாபா அம்பேத்கர் வழியில் நடந்த அண்ணன் கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். சமத்துவ தலைவரை படுகொலை செய்த இந்த வன்மை கும்பலை, இந்த கூலிப்படையை முதல்ல ஒழிக்கணும். கூலிப்படை துட்டு கொடுத்தா யார் வேணாலும் கொலை பண்ணிடுவான். அவனை மஸ்ட் ஒழிக்கணும். அவனை ஃபர்ஸ்ட் என்கவுண்டர் பண்ணுங்க. அவனை வந்து இங்க அவன் உருவாக கூட அவன் தலைமை, அவன் யாரு, அவனுடைய கூட்டாளி யாரு, அவனை முதல்ல நீங்க ஒழிக்கணும். ஒழிக்கிறதுல மட்டும்தான் இந்த தமிழகம், இந்த தமிழக அரசு மேலும் மேலும் கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. வருங்காலத்தில் தயவு செய்து இந்த சின்னத்துக்கு, உதயசூரியன் சின்னத்துக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டார்கள் என்பதை நான் வகிகரமாக சொல்கிறேன். போட மாட்டார்கள். வேற என்னவா?
உங்கள் தரப்பு கோரிக்கை என்ன? அடுத்த கட்ட என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும். எங்கள் பெகஞ்சி மாயாவதி அவர்கள் வந்து ரெண்டே வார்த்தையில மிகப்பெரிய அரசியல்வாதி என்பது அவ்வளவுதான் சொல்லுவார்கள். இந்த கொலை வழக்கில் தமிழக அரசின் கையீடு இல்லை என்றால் நீங்கள் சிபிஐக்கு உத்தரவிடுங்கள். அப்படி இல்லை என்றால் நீங்கள் சிபிஐக்கு உத்தரவிடுங்கள். நாங்கள் இதுவரைக்கும் சிபிஐக்கு உத்தரவிடவில்லை. அப்படி என்றால் இந்த அரசினுடைய நிலைமை என்ன என்பதை நீங்கள் மக்கள் எல்லாருக்கும் தெரியும், மீடியா மக்களுக்கும் தெரியும், இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்தியா முழுவதும் இந்த அண்ணன் சமத்துவ தலைவருடைய படுகொலையை கண்டித்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்தியா முழுவதும் பகுஜன் சமாஜ் கட்சி என்பது மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இது கண்டிப்பாக வேற மாதிரி கண்டனங்களை கொண்டு போகும்.